வணக்கம். எட்டாம் நாள் பயிற்சி. எட்டாம் நாள் பயிற்சி பண்ணும் பொழுது இந்த தலை சுத்திகரிக்கப்படுகிறது. தலைக்குள்ளே பிளாக்கேஜ் இருந்ததுன்னா சரியாயிரும். த்ரோட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். உள்நாக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். உள்நாக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகுனா பீனியல் கிளாண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகும். பீனியல் கிளாண்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகுனா பிட்டி அதுலேருந்து கம்யூனிகேட் வர்ற பிராணசக்தி வலிமையாகும். பிராணசக்தி வலிமையாகும் போது நம்ம வாசி கட்டும்போது பிராண லயப்படும். கரெக்டா? அப்போ பிராணன் பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு போகிற அந்த பிராணன் ப்ளூ கலர், நாராயணனுடைய கலர் அப்படியே படுத்திருப்பார். பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு போகிற ஒரு கலர் தான் ப்ளூ கலர். அந்த ப்ளூ வே, ப்ளூ ரே நாராயண அம்சம்தான் உலகத்தை காட்டுது. அப்போ பிராணன் உதயமாறட சிவகதி. வெளியில் வர்ற பிட்யூட்ரிக்கு வர்றது என்னது? நாராயணகதிம்போம். உலகம் தெரியுத நாராயணகதி. அங்கேருந்து வந்தால் தான் சென்ஸ் ஆக்டிவேட் ஆகும். அப்போ ப்ளூ கலர்லேயே ஃபீல் பண்ணலாம். பீனியல்லேருந்து பிட்யூட்ரிக்கு ப்ளூ கலர் பயணமாகறத ஃபீல் பண்ணலாம். அதை தாண்டி மேலே உச்சிக்குழிக்கு போயினா வயலட். கரெக்டா? அப்போ என்ன மாதிரி பயிற்சி எட்டாம் நாள் சொல்லி கொடுத்தேன்? கரெக்டாக கூல் பண்ணுறது, உள்நாக்க கூல் பண்ணுறது. இப்படி வச்சுக்கணும். முதல் வந்து நாக்கை வெளியே நீட்டி பழகணும். இழுத்துக்கிறேன், ஹோல்டு பண்ணுறேன், நெஞ்சுக்குள்ளே இருக்குது, த்ரோட்டில் இருக்குது. சவுண்டு பாருங்க அப்படிங்கிறதும் உச்சந்தலையில் விட்டுருவோம். சரியா? இப்படி ஒரு பத்து பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் மூச்சு இழுத்துக்கிறேன், நெஞ்சுக்குள்ளி த்ரோட்டில் வச்சுக்கிறேன். இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு மெதுவாக ஊதுகுழல் ஊதுற மாதிரி வயிற்று சுருக்கிறேன். இப்படி ஊதுறது புரியுதா? ஒன்று இப்படி இழுத்து இப்படி, இன்னொன்று மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக. இதை பண்ணணும். சரியா? இது க்ளீன் ஆகும் தலை. இப்போ எட்டாம் நாளில் முழுமையான பயிற்சி எப்படி பண்ணுறது, எல்லா செட்டோட ஒரு பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தாரு. நான் காலையில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்கும் போது என்ன பண்ணுறேன், இந்த நாள் இனிமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறேன். எனக்கு நல்லதுதான் நடக்குது. இந்த நாள் முழுவதும் வெற்றி தான், வெற்றி தான், நாள் முழுவதும் வெற்றி தான், வெற்றி தான். இந்த மாதிரி ஒரு அஞ்சு ப்ரீத் பண்ணி கண்ணை திறந்துக்கிறேன். படுக்கும்போதே கண்ணை திறந்து ப்ரீத் பண்ணலாம். அப்புறம் எந்திரிச்சிட்டு உயிர்நாடி செக் பண்ணுறேன். எந்திரிக்கும் போது ரைட் சைடு இருக்குது. உடனே இந்த பக்கம் திரும்புகிறேன். ரைட் சைடு இருக்கனால ரைட் ஹேண்டை கீழே ஊன்றேன். அதோட கால் வந்து லெஃப்ட் ஹேண்டு ஊனி அழகாக திரும்பி ப்ரீத் பண்ணிட்டு கூட எந்திரிக்கலாம். எந்திரிச்சிட்டு காலை கடமையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பொசிஷனாக சேரில் உட்காந்துக்கலாம், தரையில் உட்காந்துக்கலாம், ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், சிவோகம் One second hold, three second வெளியில் விட்டுட்டு இழுக்கல. இப்படி அஞ்சோ பத்தோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணு, தப்பு இல்லை. பிராணன் அப்போ தான் எக்ஸ்பான்ஷன் ஆகும். அப்புறம் இப்படி இருக்கும்போதே அந்த பிராணனை உணரணும். உள்ளே போகுது, வயிறு பின்னாடி முன்னாடி வருது, அங்கே ஒரு உணர்வு இருக்குது, வெளி விட்றேன், தொண்டை வழியாக வந்து இப்படி போகுது அப்படின்னு ஃபீல் பண்ணி பழகணும். அப்போ தான் வாசி நம்ம பயிற்சி பண்ண முடியும். ஓகே, உள்ளே போயிடுச்சு, இப்படி இருக்குது, கனமாக இருக்குது, இங்கே வரைக்கும் கனமாக இருக்குது, அதே மாதிரி வந்து இப்படி வந்து வெளியே வந்துடும் அப்படி நினச்சி பழகணும். ஓகே, ரெண்டு இப்படி வேணால் பழகலாம். உள்ளே போயிடுச்சு, வெளியே வந்துருச்சு. இப்படியே பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு இருபது முப்பதுன்னு பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். உயிர் நாடி செக் பண்ணுறேன். எனக்கு வலது, சரியா? இதில் வீடியோ பார்க்கும்போது இடதா இடதாட்டு தெரியும். சரி, இனிமேல் மாற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இடதா தெரினால இடதுன்னே சொல்லி பழகுறேன். ஓகேவா? எனக்கு இப்போ நாடி வலது நாடி ஓடுது சொல்கிறது மட்டும் சொல்லிட்டு அடுத்த இடம் சொல்லும்போது மாற்றி சொல்லும்போது உங்களுக்கு அழகாக புரியும். அந்த இன்வெர்ட்ரு, அதாவது வீடியோ எடுக்கும்போது இன்வெர்ட்டராக தெரியும். ஓகே, பிரீத் அவுட் பண்ணிட்டேன். நாடி வந்து எனக்கு இந்த சைடு நாடி, வலது நாடி பாருங்க, இழுக்கல மூணு செகண்ட் லாக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஹீட்டை உணரலாம். பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணால் ஹீட்டு உணரும். அதான் அபானா. அடுத்து மேலே நோக்கி விடணும். மேலே வந்து விட்டுட்டேன். உள்ள நிரம்பி ஃப்ரண்ட் பாடி பூரா நிறைஞ்சிருக்கு. ஒரு ஹீட்டை உணரும். வெளி விடும் போதோ உள்ளே அமுத்தும் போதோ ஒரு ஹீட்டு உணரும். வெளி விடும் போது ஒரு ஃபீல், நெஞ்சு குழியில் ஒரு ஃபீல் வரும். அந்த ஹீட்டை உணரணும். வெளி விட்டுட்டேன். இப்படியே ஒரு பதினஞ்சு ஒரே நாடியில். அடுத்து என்ன பண்ணணும்? ஒன்று அப்படி பண்ணாலும் இப்படி பண்ணி பழகு, தப்பு இல்லை. பிரீத் அவுட் பண்ணிட்டேன், ஓம்னு பிரீத் அவுட் பண்ணிட்டேன்.
வயிற்று அப்படியே உள்ள சுருக்கி புளியிறேன். இப்படியே பத்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அகைன் அஞ்சு இருபது பண்ணலாம். Okay, relaxed. இதுதான் நாடி சுத்தி, சரணாடி சுத்தி, உயிர் நாடி சுத்தி. அப்போ ஒரு பகுதி நல்லா இயங்கிட்டே இருக்கும், சுத்தமாயிட்டே இருக்கும். ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறேன், அதிகமான ஹோல்டிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அஞ்சு செகண்டுங்கிறது பத்து செகண்ட் ஹோல்டு பண்ணி பழகலாம். சரியா? அப்புறம் என்ன பண்ணுறேன், நேராக உட்காந்துக்கிறேன். ஓகே, பாருங்க, மூச்சு இழுக்கிறேன். மூச்சு இழுக்கும் போது இப்படியே போய் அப்டமனில் ஹோ ஹோல்ட் ஆகுது. துருத்திமாகும். துருத்தினா ஒரு அருவாள் செய்யறதுக்கு, கடப்பாரை செய்யறதுக்கு ஒரு பட்டறை இருக்கும். அந்த பட்டறையில் வந்து நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் இப்படி இழுத்த ஏர் வந்து என்ன ஆகும், இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகி ஒரு இப்படியே இழுப்பாங்க, இப்படி இழுப்பாங்க பார்த்துங்க. துருத்தி, அது பேர் துருத்தி. இந்த துருத்தி தான் லங்ஸ். நான் வச்சுங்க, துருத்தி தான் லங்ஸ். இப்படி போகுது, இப்படி வந்து இப்படி விரியுது, உதரவதானம் கீழே போகுது. துருத்தியோடைய எண்டு வந்து மூக்கினுடைய ரெண்டு துவாரம், மூக்கினுடைய ரெண்டு துவாரத்துல வெளியே வந்து என்ன பண்ணுது, சார்பா என்ன பண்ணுது, வெளியே விடுது, வெளியே வருது. ஆனா மூக்கின் நுனியே துருத்தியோட எண்டு. அதுல கொண்டு விடும்போது இங்க ஒளி இந்த இடத்துல விடணும். அப்போ ஒளி அங்க கிடைக்கும்னு அர்த்தம். துருத்தி போல் பிராணாயாமம் செய்யும் பொழுது இப்படி விடும்போது பிரீத் பிரீத்தின் துருத்தி இழுக்கிறேன், காத்து நிறைய போகுது. இப்படி விடும்போது அந்த ஷார்ப்னஸ் என்ன பண்ணுது, அந்த இருக்கிற அந்த உலையில் இருக்கிறத ஹீட் பண்ணும். சொய் சொயின்னு அந்த கங்கெல்லாம் அப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் மேல் நோக்கி. அப்போ மேல் நோக்கி என்னது ஒளி விடுது, பயங்கர ஹீட்டு. அப்போ எப்படி என்ன ஆகுது, இதை துருத்தி போல புஸ்ஸு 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 புஸ்ஸுன்னு விடும்போது இந்த இடம் ஒளியாக மாற்றப்படும். அதுதான் வாசி. புரியுதுங்களா? விட்டு பழகுனாதான் cleaning system must front body cleaning. இப்படியே துருத்தி போல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது லங்ஸுக்கு அபரிமிதமான, எனக்கு ஃபைவ் லிட்டர்னா ஃபைவ் லிட்டருக்கு மேலே அதிகமாக கிடைக்கும். பிராணசக்தி அதிகமாக கிடைச்சாலே எல்லா வாக்குப்பளித்தும் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நோய் நீக்கப்படுது, செல் நீ செல் டியூன் ஆகுது, பிராண லயமாச்சுன்னா சக்தி கிடைக்குது, தசை நல்லா இருக்குது, நரம்பு நல்லா இருக்குது, ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது, அப்போ எல்லா நிணநீர் மண்டலம் நல்லா இருக்குது, உயிரோட்ட சக்தி, பிராண உடம்பு நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருந்ததுன்னா என்னது, நம்ம வாட்டுக்கு பேசலாம், முடியெல்லாம் கொட்டாது, அப்படியே இருக்கும். நம்ம பண்ணாதனால தான் எல்லா பிரச்சனையும் வருது. கண்ணு வந்து க பளிச்சுன்னு தெரியும். இப்படி அற்புதமான பிராண சிகிச்சை இருக்கும். புரியுதா? அப்போ நம்ம துருத்தி போல ஃப்ளா ஃபீல் பண்ணிட்டு தியான் முத்ரா வச்சுட்டு ப்ரீத் அவுட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ப்ரீத் இன் பண்ணுறேன், அப்டமனை நினைக்கிறேன். அப்டமனில் ஒரு ஃபீலு, அங்கே ஒரு ஹீட்டை உணர்ந்தா அதுக்கு பேர் அபானா. விடும்போது கூட உணர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல்டு பண்ணி பண்ணுங்க, பத்து செகண்ட் வந்து விட்டுருங்க. மேலே பண்ணி பாருங்க. உள்ளே இப்படி தொண்டைக்குழி வந்து உள்ளே போய் இப்படி வந்து இங்கே வருது, அப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி விடுறேன். கீழே உணரப்படுகின்ற ஒரு புள்ளிக்கு பேர் அபானா. நெஞ்சுக்குழி வரைக்கும் இந்த நெஞ்சுக்குழி வரைக்கும் வரும். அப்போ விடுவிடும் போது ஒரு ஃபீல், உஷ்ணம் ஒரு ஃபீல் பண்ணீங்கன்னா அபானனை கண்டுபிடித்து விட்டீர்கள், அந்த பாயிண்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். வெளி விட்டு உச்சிக்குழியில விட்டுட்டு அப்படி விடும்போது மேலே ஒரு புள்ளியில குளு குளுன்னு இருக்கும், அது பிராணனை கண்டுபிடித்து விட்டீர்கள். ரெண்டு புள்ளி, அபானா பிராணா சிவன் சக்தி, இரண்டு புள்ளிகளை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணி இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படியே வந்து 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 புருவ மத்தியில் கூடுறது தான் வாசி. அதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நம்மளுடைய சக்கரங்களை டியூன் பண்ணி சக்கரத்துக்குள்ள மூலத்தில் இருக்கின்ற வாசி மேல் நோக்கி ஒளியாக பயணம் பண்ணும் பொழுது மூலக்கணன் அந்த வாசியானது மேல் நோக்கி படர்ந்து முதுகுத்தண்டு வழியாக ஆற்றலாக போய் புருவ மத்தியோடு சேரும் சுழுமுனை என்ற நாடி வழியாக புருவ மத்தியில சேரும் முச்சந்தி முச்சந்தி வீதிம்பாங்க. அதுக்கு பேர் மேரு மலை என்று சொல்வார்கள், கங்கையின் இடம் என்று சொல்வார்கள், குளிர்ந்த இடம், சந்திரனின் இருப்பிடம் என்று குளிர்ந்த பிராணன் இருப்பிடம் என்று சொல்வாங்க. அதுக்கு தான் நம்ம கிளீனிங் சிஸ்டம் பண்ணிக்கிட்டே இருக்கு. கிளீனிங் சிஸ்டம் பண்ண பண்ண பண்ணமே முதுகுத்தண்டு ஸ்ட்ராங் ஆகும், ஃப்ரண்ட் பாடி ஸ்ட்ராங் ஆகும். அப்போ மூலக்கணல் பண்ண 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 ஹோல்டு பண்ணி பண்ண பண்ண மூலக்கணலான மூலத்தில் இருக்கின்ற அந்த குண்டலினி என்ற பாம்பு ஹீட் கொடுத்து கொடுத்து ஹோல்டு பண்ண கும்பகம் செய்ய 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 டப் என்று ஓப்பன் ஆகும். அது அப்படியே சுழுமுனை வழியாக ட்ராவல் ஆகி இங்கே வந்து சேர்றதா வாசி. சரிங்களா? அது பிசிக்கல் பாடியோட மூலாதார சக்கரா. மேலே இருக்கிற மூலாதார சக்கரம், அண்டத்தில் இருக்கிற மூலாதார சக்கரம். சரியா? புரியுதுங்களா? அப்போ இந்த பயிற்சி பண்ணணும் ஃபர்ஸ்ட். புரியுதா?
கான்சன்ட்ரேட் பண்ணி மெடிடேஷனாக பண்ணும்போது அருமையாக வேலை செய்யும். நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அப்டமனில் துருத்தி போல் மேலே போய் அடிக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பாடி பண்ணுறேன். அடுத்து என்ன பண்ணுறேன், பண்ணி இங்கே வரைக்கும் ஹோல்டு பண்ணி இங்கே வந்துருச்சு. பிராணன் இங்கே லாக் பண்ணி வந்துருச்சு. பின்னாடி பிந்துல விட்றேன். இது பேர் எல்லா எல்லா பிராமின் பின்னாடி ஒரு கொண்டையாட்டம் இருக்கும்ல, அந்த இடத்துல விட்றது. விட்டு பழகணும். ரெண்டாவது பயிற்சி இங்கே வந்துருச்சு. இப்படி கிராஸாக இந்த இடத்துல விட்டு கொஞ்ச நேரம் ஹோல்டு இதை பண்ணணும். அது ஒரு பத்தோ பதினஞ்சோ பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்து என்ன பண்ணுறேன், இருக்கிறேன் ஹேல் இங்கே வந்துருச்சு. வந்து இப்படி விட்டு சென்டரில் இந்த அந்த குழிக்குள்ளே சென்டரில் விட்டு பின்னாடி போய் மூலத்தில் போய் நிற்கணும். அப்படியே பிரீத் அவுட் பண்ணி நிற்கணும். நிறையா பிராணன் எடுக்கிறேன். இப்படி பின்னாடி வந்து முதுகுத்தண்டில் விட்டு நிறுத்தி முதுகுத்தண்டில் மூலத்தில் வந்து பிரீத் அவுட் பண்ணி நிறுத்துறேன். அவ்வளோதான், அப்படியே நிற்கிது. ஃப்ரண்டில் இழுக்கிறேன். இப்படி வரும் ஓவல் ஷேப்பில். இப்படி போய் இப்படி வந்து பின்னாடி போய் நிற்கும். இப்படி பாடி என்ன பண்ணுறேன், இப்படி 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 சுற்றணும். அப்புறம் பேக் சைடு க்ளீனிங் பண்ண சொல்லியிருக்கேன்னா ஃப்ரண்ட் பாடி இப்படி பண்ணி பண்ணி தான் ஓவல் ஷேப்பில் பண்ணணும். இது பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணணும், உள்ளே போகுது மூச்சு, அதை கவனிக்கிறேன். உச்சி குழியில் நிற்கிது, வெளியே விட்றேன், இழுத்துட்டு விடலை. மூக்கு துவாரத்தில் இருக்கின்ற அந்த நாணலை மூக்கு நுனியில் என்ன பண்ணுறேன், கான்சன்ட்ரேட் பண்ணி இப்படி இப்படி சரு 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 சருன்னு பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்படி இழுத்தேன்னா நான் விடுறது ஊதுறது, ஊதி விடுறேன். எங்கே இங்கே ஊதி விட்டுட்டு அங்கே நிற்கிற ஒரு கணத்தை புரியுறேன். இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வாசி கட்டுறேன்.
பண்ணுங்க. எது எடுத்தாலும் அரை மணி நேரம் எடுத்துக்கணும், போதும். பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் முழுமையான பயிற்சி. இதை தொடர்ந்து பண்ணுங்க. எகெயின் நிறையா முதுகுத்தண்டு எக்ஸசைஸு, சக்கரா ஆக்டிவேஷன், சிங்மங் எக்ஸசைஸு, அதாவது பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஆற்றலை பிராணனை உள்ளிழுத்து உடம்புக்குள் இருக்கின்ற பிராணனை இழுக்கின்ற மந்திரங்கள்லாம் சொல்கிறேன். சரியா? மேட்ச் பண்ணுறோம். உயிரெழுத்துக்கள் ஓடுகின்றன, தமிழ் உயிரெழுத்துக்கள் உள்ளே, வெளியில் இருக்கின்ற மெய்யெழுத்தை இணைத்தல். அப்போ மெய்யல் உயிர் மையாக சிவமாக சக்தி சிவமாக எட்டும் இரண்டும். எட்டென்றால் அகரம் என்ற மூலாதாரம், உகரம் என்றால் இதுவரைக்கும் வேலை செய்யும் உகரம், அகரம் என்றால் சூரியன், உகரம் என்றால் சந்திரன், மகரம் என்ற இம் என்றது அக்னி. இந்த மூன்றை இணைத்தல் தான் எட்டும் இரண்டும் இணைத்தல். எட்டும் இரண்டையும் இணைத்தால் இம் என்று வரும். அதான் வாசி. சரியா? அதுக்கு பல மந்திரங்கள் இருக்கு. ஓகே, நன்றி.